அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பரமபத ஆட்டத்தில் பாம்பு கையில் சிக்கப்போகும் மாபெரும் புதையல். கெட்டவனோட சேர்ந்தா கெட்டதுதான் நடக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் நல்லவங்களோட சேர்ந்தும் நமக்கு ஏன் இன்னும் நல்லது நடக்கலை அப்படின்னு பார்த்தா நம்மை சுற்றி இருக்கிறவர்களுடைய சுயநலம். அந்த சுயநலத்தால் வஞ்சிக்கப்பட்டு சில பேர் வாழ்க்கையில் பல விஷயத்தை இழந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட இழந்து கொண்டிருக்கக்கூடிய தருவாயில் இறைவன் மட்டுமே உங்களுக்கு துணையாக இருப்பார். அந்த இறைவன் வழிகாட்டக்கூடிய சொல் தான தர்ம புண்ணியம். அந்த தான தர்ம புண்ணிய பலனை அதிகமாக செய்யக்கூடிய பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திராதிபதியான சுக்கிர பகவான் ஞானக்காரகன் மோட்சக்காரன் என்று சொல்லக்கூடிய Ketu வோடு இணைகின்ற பொழுது, அதுவும் பாக்கியஸ்தானத்தில் இணைகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகும் நடக்கப் போகும் மாற்றத்தை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் Guru பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தெர பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவான் ஏழாம் இடம் மிதுனத்திலிருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை நடக்குன்னு சொல்லுவாங்க. குரு பார்ப்பதால் நிச்சயம் தனுசு ராசிக்காரர்களுக்கு தலைக்கு மேல் இருந்த பிரச்சனையும் தலை போகிற அளவுக்கு இருந்த மாணவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கண்டிப்பாக குறையும், மறையுங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய sukran கடக ராசியில் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பெயர்ச்சி அடைஞ்சு அவர் சிம்ம ராசியில் போய் நுழையப் போகிறார். அங்கே ஏற்கனவே அமர்ந்திருக்கக்கூடிய Ketu வோடு இணையப் போகிறார் இந்த சுக்கிர பகவான். அப்போது ஞானக்காரகன் மோட்சக்காரகன் சொல்லுவாங்க, சர்ப கிரகங்கள்னு சொல்லுவாங்க இந்த Rahu Ketu க்களை. Rahu வை போல் கொடுப்பார் இல்லை, Ketu போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் Rahu வோடு சேர்ந்தால் சில நன்மைகள் உண்டு. ஆனால் Ketu வோடு சேர்ந்தால் தீமைக்கு பின் தான் நன்மை நடக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுடைய தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடான சிம்மத்தில் பாக்கியஸ்தானத்தில் இந்த இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை, அப்போ என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது? முக்கியமாக கவனமாக ஒரு மூன்று விஷயத்தில் இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு புதையலை காக்கிற பூதம் மாதிரி சில விஷயங்கள் சில வாழ்க்கையில் உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அப்போது முக்கியமாக திருமண காரியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கிற விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக அதீத கவனம் தேவை. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடுகள் சில பிரச்சனைகள் இருந்தால் அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். திருமண காரியம், அதாவது உங்களுடைய திருமண காரியம் மட்டுமல்ல, உங்களுடைய கூட பிறந்தவங்களுடைய திருமண காரியம், உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண விஷயம் சம்பந்தமான முடிவுகளை எடுப்பதற்கு கொஞ்சம் சற்று காலத்தை தள்ளி போடுவது நல்லது. ஓகேங்களா? அடுத்து புதுசாக நான் வந்து ஒரு வண்டி வாகனம் வாங்க போகிறேன், புதுசாக நான் சொத்து வாங்க போகிறேன் அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அல்லது தொழில் பண்ணக்கூடிய இடத்துல சம்மந்தப்பட்ட பெண் சம்பந்தப்பட்ட தோழிகள் அல்லது முக்கியமாக சில பெண்களால் இழப்புகளோ பிரச்சனையோ அல்லது உங்களுடைய மானத்திற்கோ இழுக்கு வரலாம். ஸோ இந்த மூன்று விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இதில் உங்களுடைய பெரிய அளவு ஒரு பொருள் அல்லது சொத்துன்னு சொல்லலாம், சேவிங்ஸ்ன்னு சொல்லலாம், உங்களுடைய எதிரிகளிடம் மாட்டிக்கொள்ள வாய்ப்புண்டு. உங்களுடைய பதவி உயர்வு ப்ரொமோஷன் உங்களுக்கு பிடிக்காத அதிகாரிகிட்ட அந்த முடிவு கையில் இருக்கும். அப்போ என்ன பண்ணலாங்க அப்படின்னா பொறுமை காக்கணும். அதில் சொத்துக்களை பிரிக்கிறதுக்கும் சொத்து சம்மந்தமான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு பிடிக்காத நபருடைய பேச்சைத்தான் எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகி வருகிறது. ஸோ அப்போ என்னங்க பண்ணலாம், இதுக்கெல்லாம் என்னங்க தீர்வு அப்படின்னா கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். இந்த சிம்மத்திலிருந்து sukran பெயர்ச்சி ஆகும் வரை, மேலும் கன்னிராசிக்கு போனாலும் அங்கே sukran நீசந்தான். அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் பொறுமையோடு இருந்தால் இந்த பேராபத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். சரிங்களா? உங்களுடைய குடும்ப உறவுகளும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு பதவி வாய்ப்பும் சரி, தவறான நபர்கள் அல்லது உங்களுக்கு பிடிக்காத நபர்களிடம் அந்த ஒரு தீர்ப்பு முடிவு இருக்கும். சரிங்களா? ஸோ நமக்கு பிடிக்காத ஒரு ஜட்ஜுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு பிடிக்கலை இல்லை அவருக்கு நம்மளை பிடிக்கலைன்னா அந்த ஜட்ஜு நமக்கு கொடுக்கக்கூடிய தீர்ப்பு ராங்காக தான் இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட சூழலில் தான் நீங்கள் இருக்கீங்க. சரி, கெட்டது மட்டும்தான் இருக்குமா அப்படின்னா இல்லைங்க, நல்லதும் உண்டு. இந்த sukran Ketu இணைவால் என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா நிச்சயம் ஒரு தெளிவு இருக்குது. இல்லற வாழ்க்கையில் ஒரு தெளிவு இருக்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா அப்படின்றத நீங்கள் தீர்மானிச்சுக்குவீங்க. Velinadu யோகங்களும் பூர்வீக சொத்துக்களில் மாற்றங்களும் கண்டிப்பாக நிகழும். முக்கியமாக கடன் நடைபெறும். தீராத கடன் பிரச்சனை தீர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். அப்போ sukran Ketu இணைவு காரணமாக வெள்ளிக்கிழமை அன்று அம்பாளுக்கு, அது குறிப்பிட்ட துர்க்கை அம்மனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் சந்தன அபிஷேகம் செய்து வர திருமண காரியம் மற்றும் வீட்டில் உள்ள உறவுகளுடைய மனநிலை, இந்த ரெண்டு விஷயங்களும் சரியாகும். தவறாமல் அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆசோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.